ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட நிறைய கேள்விகள் கேட்காங்க. அதில் ஒரு நிறைய தடவை கேட்ட ஒரு மூணு கேள்வியை பறக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி, அதில் முதல் கேள்வி, அக்கா உங்கள் வீட்டு வாடகை எவ்வளவு? அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா, இது என் வீடு கிடையாதுல, நானே இங்கே வாடகைக்கு வந்திருக்கேன். நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அக்ரிமெண்ட் போட்டு தான் நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே வருவோம் பார்த்துருங்க. நம்ம ஒரு வீட்டோட உரிமையாளருக்கு ஒரு பெர்மிஷன் இல்லாமல் அதை சொல்லதுக்கு நம்ம உரிமை கிடையாது. அதனால் நான் சொல்லவே மாட்டேன். அடுத்தது, நீங்கள் எங்கே போனாலும் இந்த தோசையும் சோறையும் தவிர வேறு ஒன்றுமே வாங்கி தின்ன மாட்டீங்களா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் வந்து காலையில் போனால் தோசை வாங்குவேன், சாயங்காலமோ ராத்திரியோ போனால் தோசை வாங்குவேன். நடு நேரத்தில் போனோம்னா நான் வந்து மீன் வச்சு சோறு வாங்கி நல்லா தின்னுவேன். இதை தான் என்னால் திருப்தியாக சாப்பிட முடியும். வேறு எல்லாம் அவ்வளோவுக்கு எனக்கு இறங்காது பார்த்துருங்க. இதுனா நல்லா மிச்சம் வைக்காமல் அப்படி வலிச்சு வலிச்சு நான் நல்லா சாப்பிட்ருவேன் பார்த்துருங்க. அதனால தான் இது வாங்குறது, வேறு ஒன்றும் இல்லை. சரியா? அதுக்கப்புறம் காலர் வச்ச ட்ரெஸ்ஸை மாற்றுவீங்களா மாற்ற மாட்டீங்களா? நான் மாற்றவே மாட்டேன். ஏன் தெரியுமா, இதில் இருக்க கம்ஃபர்டபுள் வேறு ட்ரெஸ்ஸில் வரவே இல்லை. இதை போட்டு இஷ்டத்துக்கு ஓடலாம், பறக்கலாம், நடக்கலாம், உருளலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதை விட்டுட்டு வேறு எதுக்கு போகிறது சொல்லுங்கள்? அவ்வளோதானே.